தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ அஷ்டமியில் ஆண் குழந்தை பிறக்குதுன்னு சொல்கிறோம். அஷ்டமியில் ஆண் குழந்தை பிறந்தால் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படின்னு பார்த்தோன்னா நிச்சயமாக இல்லைங்க. ரோகிணியில் பிறந்தாலோ அஷ்டமி திதியில் பிறந்தாலோ தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்களாம்மா. இந்த மாதிரி சொல்ல ஒரு கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. அதே மாதிரி ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் தாய் மாமனுக்கு ஆகாது. அஷ்டமியில் பிறந்தால் பிறக்கும் நேரத்தில் தாய்க்கு உபாதைகள் இருக்குங்க. ஒரு பேக் பெயின் இருக்கும், குழந்தை வந்து ஒரு தலை சுத்தலாக இருக்கும், பேக் பெயின்ன்றது இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், ஒரு ஆயுத கேஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அவதிகள் உள்ள ஒரு நிலைகள் கொடுக்கும், கஷ்டப்படுவாங்க. இந்த கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய பெக்கிற ஒரு நிலைகள் ஆகப்பட்டது கொடுக்குங்க. இதனால் இந்த சொல்லப்பட்ட விஷயங்கள் நிறைய குழந்தை பிறந்திருக்குதுங்க. சரி, பகவான் ராமர் சாரிங்க கிருஷ்ணர் அவதரித்த ஒரு திதி தான் அஷ்டமி திதி அப்படின்னு சொல்கிறோம். கிருஷ்ணர் உலகத்தை அழிக்க அவதரித்த ஒரு இது. ஏதோ ஒரு நிலைகள் பாடுகள்ன்றது இங்கே மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்க. முற்றிலும் இது மூடநம்பிக்கையாக சொல்லப்படுது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர், அஷ்டமி திதியிலும் பிறந்தவர் என்பதாலும் அவர் தனது தாய்மாமனாகிய கம்சனை வந்து வதம் செய்ததாலும் இவ்வாறு சொல்லப்படுகிறது. ரோகிணி மற்றும் அஷ்டமி திதியில் பிறப்பவர்கள் எல்லாரும் கிருஷ்ண பரமாத்மாவை அல்லது தாய்மாமன்களை எல்லாரும் கம்சனை போன்ற அரக்க குணம் படைத்தவர்களாகவும் அல்லது என்பதையும் புரிந்து கொண்டாலே போதுங்க. இது போன்ற சந்தேகம் மனதில் தோன்றாதுங்க. அப்புறம் யாரும் அப்படி இருக்கிறதுக்கு கம்சனை போன்ற அரக்க குணமாக இப்போ நம்ம மாமாலாம் இருக்காங்களாம்மா. என்ன அவர்கிட்ட ஒரு காலத்தில் நம்ம பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் கட்டாய்க்குங்க. ஏதோ ஒரு காரணங்களுக்கோசரம் அந்த ஒரு பகைகள் ஏற்பட்டு போடும். அப்பாவாலேயோ அம்மாவாலேயோ அந்த பகைகள் ஏற்பட்டு அந்த தாய்மாமனுடைய உறவுகள் நம்மளை பார்க்கணுன்ற எண்ணங்கள் அந்த தாய்மாமனுக்கு வராதுங்களாம்மா. நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த தாய்மாமனுடைய சப்போர்ட்டுகள் நீடிக்காதுங்க. சப்போர்ட்டு உதவிகள் மாமா வழியில் ரிஷபராசியில் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருந்தால், பெண்ணோ ஆணோ ரிஷபராசியில் இருந்தால் மாமா வழியில் சப்போர்ட்டுகள் அந்த குழந்தைக்கு அந்த ஜாதகருக்கு குறையும் குறையும். ஸோ இருந்தால் நீங்களே செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்களுடைய உதவி நட்புகள் இருக்காது. ஸோ பேசுவாங்க, பழகுவாங்க, பெருசாக அந்த உதவி நட்புகள் இப்போ வந்துட்டு போகிறதுங்க, அப்புறம் இவங்க அங்கிட்டு போகிறதுங்க, அப்புறம் அங்கே இங்கிட்டு வருதுங்க. இந்த மாதிரி ஒரு நட்புகள்லாம் வந்து பாதிக்குங்க. அந்த அதே மாதிரி நட்புகள் சிறிது காலங்கள் இருந்தாலும் பிற்காலங்களை இலக்க நிலைகள் கொடுத்து போடுங்க. முற்றிலுமாக விலகி வாழும் நிலைகளாகப்பட்டதும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தால் அந்த தாய்மாமனுக்கு ஆகாத நிலைகள்னு சொல்கிறது. இப்படி தான் ஆகாத ஒழிய உயிருக்கு ஆபத்து கண்டங்கள் அப்படின்ற மாதிரி ஒன்றும் எதுலையும் சொல்லப்படலைங்க. ஸோ அதனால் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.